ஸ்தோத்திரம், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நான் சின்ன வயதிலிருந்து நான் பதினெட்டு வயசுல கடவுள் தெரியாத இருந்தேன் யாருன்னு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் வருஷத்துல நான் ஞானஸ்தானம் எடுத்தேன். என் பேர் சமாதானம். அன்றிலிருந்து இன்று வரையிலும் என் புருஷன் இறந்து விட்டு பத்து வருஷம் ஆயிடுச்சு. எனக்கும் ஆண்டு கொடுத்த கிருபையினால நாலு வரங்களை ஆண் பிள்ளைங்களை கொடுத்தாரு. எனக்கு பெண்ணு கிடையாது. அப்படி இருந்தும் நான் கடவுளை விடலை. இன்னும் அவர் செய்த நன்மைகளுக்காக நான் நன்றி சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறேன். அவர் கிருபை எங்களோடு கூட இருக்கிறனால வேண்டி என்னை எப்பொழுதுமே போகையிலும் வருகையிலும் முன்னிலும் பின்னிலும் அவர் கிருபை என்னோடு கூட இருக்குது. அந்த கிருபை தான் இதுவரை எனக்கு தாங்கி வழிநடத்துது. பிப்ரவரி பதினோராம் தேதி போன வருஷம் என் கால் ஒருத்தர் பைக்கில் தட்டிட்டாரு. அந்த காலை ஒன்றரை வருஷமா அவர் வந்து பாவம் எனக்கு சம்பளம் சும்மா போட்டு கொடுத்தாரு அந்த கிளர்க்கு. இருந்தாலும் அந்த சம்பளத்தை வாங்குறமே சும்மான்னு சொல்லிட்டு அவரை போய் பார்த்தேன். வானாமா பயப்படாத பாட்டி, நான் சம்பளம் போட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு கட்டு கட்டினேன். எல்லாமே என்னை திட்டினாங்க. என்ன அது அவர் அமுச்சுட்டிய, நீ ரெண்டு கட்டு காசு வாங்கியிருப்பான், அந்த பையனை அமுச்சுட்டியா திட்டியா? இல்லைம்மா, என் உயிர் போனா போதும். எஸ்தர் எப்படி சொன்னாங்க, என் ஜனம் என் இனம், என் இனத்தை என் ஜனத்தை நான் காப்பாற்றப்பட வேண்டும். அதே போல நாமளும் அப்படிதான் இருக்கணும். அதே போல கடவுள் பக்தியில நம்ம வைராக்கியமா இருந்து அந்த குழந்தை யாருன்னா அடிச்சு ஐம்பது பேர் போட்டாங்கன்னா அது உயிர் போச்சுன்னா நான் தானே கடவுளுக்கு பதில் சொல்லணும். என் உயிர் போனா பரவாயில்லை, அதனால என் காசே கூட ஆண்டவர் யார் மூலியமானா எனக்கு கொடுப்பாரு. அந்த காசை வச்சு நான் கட்டு கட்டிக்கிறேன். ஆண்டவர் கிருபையினால நான் இருபத்தஞ்சு நாளை எழுந்து நின்னேன். ஒரு வருஷமா நல்லா நடந்தேன். இப்ப பத்து நாளா வீங்கி இருக்குது. அந்த வீக்கை கொடுத்து கூட ஆண்டவர் ஸ்டான்லிக்கு போனேன், சரியா போயிடுச்சு. அப்படி கூட நடந்துங்கிறேன், போய்க்கிறேன், வந்துங்கிறேன். நானும் பல பேருக்கு நான் நூறு நாள் வேலை சாட்சியா எடுத்து மற்றவங்களுக்கு உபதேசம் பண்ணிக்கிறேன். திருவழி பாடலை பாடுறேன். அவருக்கு நான் எவ்வளோ எடுத்து மக்களுக்கு இந்த வசனத்தை எடுத்து சொல்றேன். இப்போ வந்து ஆண்டவர் வந்து நம்ம பூமிக்குள்ள இருக்கிறோம், அவரு வானத்துல இருக்கிறாரு. அங்கிருந்து நம்மளை கண்ணோக்கி பார்க்கிறார். யாரு? நிரந்தரமான அப்பா, நிலையான அப்பா, ஆவிக்குரிய அப்பா, பூமிக்குரிய அப்பா நம்மளை விட்டு போயிட்டாரு. அந்த அப்பா நம்மளை பார்த்துங்கிறாரு. அந்த அப்பா பார்த்தனால நீ யாரனா திட்டிட்டா மட்டும் பத்திரம் பண்ணி அதை பாதுகாப்பு பண்ற. அதே போல ஆண்டவருடைய வார்த்தை, அவருடைய வசனம், அதுதான் நமக்கு சொத்து. அந்த சொத்தை தான் இங்க பாதுகாக்க வேண்டும் இருதயம் என்ற பலகையில். அந்த பலகையில் நீ பாதுகாத்து கொண்டிருந்தியானால் அந்த சொத்து பரலோகத்துக்குள்ள உன்னை அழைக்க வாய்ப்பு உண்டு. அந்த வாய்ப்பை இழந்து விடாதபடி இந்த பூலோகத்துல ஊழியக்காரங்க சொல்ற வார்த்தைகளை வார வாரம் நம்ம சர்ச்சைக்கு போறோம், அவங்க வார்த்தைகளை கேட்கணும், அவர் சாட்சிப்படி நடக்கணும், அவர் திருவழி பாட விடக்கூடாது. எப்பவுமே நம்ம அவருக்குள்ள நம்ம கீழ்ப்படிந்து ஒரு பயப்படுற மகளா இருக்கணும். நம்முடைய பயத்தினாவே தூக்கி போட்டுருவாரு, நம்மளுக்கு நல்வழியில நடத்துவாரு. அவர் எல்லாரும் கைவிட்டாலும் தாய் தன் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லைன்னு சொல்றாரு ஆண்டவர். அந்த வார்த்தையை கொண்டு அவரை நாம் எப்பவுமே சேவிக்கிற பிள்ளைகளாக நாம் இருக்க வேண்டும். எப்பொழுதுமே நம்ம ஜீவன் பிரிகிற வரையும் அவரை நம்ம நினைத்து கொள்ள வேண்டும். காலையில ஜெபம் பண்ணணும், ஆலயத்தை தேடி போகணும், வசனத்தை படிக்கணும், பாடலை பாடணும். இதுதான் நமக்கு சொத்து. அந்த சொத்தை இழந்துட்டேன்னா நம்மளுக்கு பரலோகத்துக்குள்ள அழைப்பு கிடையாது.
அந்த சொத்தை தான் நீ பத்திரமா பாதுகாத்து கொண்டு, அந்த வசனம் வார்த்தை விலை மதிக்க முடியாத சொத்து அதுதான் நம்மளுக்கு. அந்த சொத்தை பாதுகாத்து மற்றவங்களுக்கு நீ எடுத்து சொல்லி மற்றவங்களுக்கா நீ ஊழியம் பண்ணி நீ உன் ஜீவனை காப்பது போல மற்ற ஜீவனையும் காத்து கொண்டு வழிநடத்துகிறானால் ஆண்டவர் உன்னோடு கூட இருப்பார். உன்னை நடத்துகிற எல்லாரோடு கூட இருப்பார். அவர் கிருபை எல்லாருக்கும் கிடைக்கும். அவர் கிருபை இருந்தால் தான் நம்ம வாழ முடியும். அவர் கிருபை இல்லைன்னா நம்ம வாழவே முடியாது. அப்படிப்பட்ட ஆண்டவர் நம்மளோடு இருக்கிறாரு. அந்த ஆண்டவர் நம்ம கைவிடாதபடி எப்பவுமே நம்ம தேட வேண்டும். அவரை எப்பவுமே பணிந்து கொள்ள வேண்டும். அவர் வார்த்தையின்படி கீழ்ப்படிய வேண்டும். அந்த வார்த்தைக்குள் யார் யார் நம்ம இருக்கிறோமோ அதன்படி நம்மளை ஆண்டவர் நடத்துவார். எப்படி நம்மளை நடத்துவார், கைவிட மாட்டார். அப்படிப்பட்ட தேவனை எல்லாரும் நினைக்கும்படி உங்களை மன்றாடி மண்டிட்டு கேட்டுக்கொள்கிறேன். தேவனை நினையுங்கள், அவரை ஆர்ப்பரியுங்கள், அவரை நலமாய் பாடுங்கள், அவர் வசனத்தை மற்றவங்க எடுத்து சொல்லுங்கள். நீங்களும் பரலோகத்தில் உங்களுக்கு அழைப்பு கிடைக்கும். இயேசுவின் ஜெபம் கேளும் பிதாவே.